அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் jomson BalaBharathi. இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஎஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். upvc, SPC இதெல்லாம் உங்களுக்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ நம்மள பார்த்துருப்பீங்க. இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு 8 வருஷம் 9 வருஷத்துக்கு முன்னாடி சாருக்கு வந்து jomson பிராண்டில் பிவிசியில் நான் எல்லா மெட்டீரியலும் எல்லாமே டிவி யூனிட்டு, கிச்சனு, பெட்ரூம் எல்லாமே ஒர்க் பண்ணி கொடுத்தோம். சார் வந்து விஎஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் தான் எனக்கு வந்து அறிமுகப்படுத்தி விட்டாரு. சாருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும் நான். இன்னமும் நம்ம வேலை செஞ்சு 9 வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. இதில் எந்த ஒரு சின்ன இது இல்லை. இன்றைக்கும் சார் வந்து என்னை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார். அடுத்து namakkal யார் கேட்டாலும் என்ன சொல்லுவார், நீ BalaBharathi இதை செய்யுங்கன்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி தான் சாரோட ரிலேஷன்ஷிப் எனக்கும் அப்படி தான் இருக்கும். இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா விஎஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் சாரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. சார் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அன்னைக்கு jomson செஞ்சது எப்படி இருந்தது?
பக்கத்து வீடு தான் சார். உங்களுடைய வேலை தெளிவாக இருந்தது. எனக்கு ரொம்ப நல்லா செஞ்சு கொடுத்தீங்க.
ஓகே, ரைட்டுங்க சார்,
அதனால தான் உங்களை நான் ரெக்கமெண்ட் பண்ணி அவருக்கு சொன்னேன்.
ரைட்டுங்க sir.
இது வரைக்கும் எந்த ரிமார்க்கும் இல்லை, எந்த ஒரு சின்ன பிரச்சனை கூட வரல.
Okay okay okay, right right right
அப்படியே வந்தாலும் நீங்கள் உடனே செஞ்சு கொடுத்துட்றீங்க.
ரைட்டுங்க சார். ஓகே சார், வந்து சரி, கண்டிப்பாக.
கூப்பிட்டா அடுத்த நிமிஷம் செஞ்சு கொடுத்துட்றீங்க. அது ஒரு இது இருக்குது.
ரைட்டுங்க சார்.
ஒவ்வொருத்தரோட செஞ்சுட்டு மறுபடியும் திருப்பி ஃபோன் எடுக்காமல் அந்த மாதிரிலாம் இல்லை, உடனே வந்து அதை கிளியர் பண்ணிடுறீங்க.
ரைட் ரைட் ரைட்டுங்க சார். ஓகே, கண்டிப்பாக.
அது பெரிய விஷயம்.
அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன்.
ஆமாம், அது பெரிய விஷயம்.
எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம
ஆ
அதுதான் சார் மெயினு.
தைரியமாக வந்து.
மெயின் அதுதான். கண்டிப்பாக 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 நம்ம தான் வந்து செய்ய முடியும்.
ஒரு சின்ன பிரச்சனை அது யாரும் எங்களால் தீர்க்க முடியாது, அதை நீங்கள் தான் தீர்த்து கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக சார்.
அதனால் அதுதான் மெயின் வேணும்.
மெயின் வேணும். ரைட்டுங்க சார். ஓகே, கண்டிப்பாக.
அது நல்லா நீட்டாக அது பிடிச்சிருந்தது
நம்ம மெட்டீரியல் jomson material அன்னைக்கு நீங்கள் எப்படி பார்த்தீங்க, இன்னைக்கு எப்படி இருக்குது? அப்படியே தான் இருக்கா?
சார்.
ஏதாவது கலர் ஃபேடாக இருக்கா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். நீட்டாக அதே மாதிரி தான் இருக்குது.
ரைட், இதுதான்.
கொஞ்சம் கூட எதுவும் ஆகலை, டேமேஜும் ஆகலை, நீட்டாக இருக்குது.
ஓகே ஓகே,
இது வரைக்கும் ஒரு லாக் கூட பிடுங்கல, நீட்டாக இருக்குது.
ரைட்டுங்க சார். ஓகே, நீட்டாக இருக்குது.
நீட்டாக இருக்குது.
ரைட்டுங்க சார். ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வேறு இன்னும் namakkal வேறு யார் கேட்டாலும் நீங்கள் என்ன சொல்லணும், நான் செஞ்சு கொடுப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் சொல்கிறது மூலிமா உங்களுக்கு நான் கொடுக்குற பரிசு என்னன்னா, பாரதி யாரு சொன்னப்பா நல்லா செஞ்சு கொடுத்தாங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாரும் சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக இருக்கும் பாரதி கிட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரைட்டுங்க சார். ஓகே ஓகே சார், நன்றி நன்றிங்க சார். ஓகே ஓகேங்க சார். ரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ணி 8-9 வருஷம் ஆச்சு. இந்த பிவிசியில் jomson இம்போர்ட்டட் மெட்டீரியல் மலேசியாலேருந்து இம்போர்ட் பண்ணி பண்ண jomson பிவிசியில் செஞ்ச ஒர்க்கு 9 வருஷம் ஆச்சுங்க. நான் அந்த ஒர்க் செஞ்சு அப்படியே ஒரு சின்ன கலர் ஃபேடு இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்ன வரைக்கும் அப்படியே இருக்குது. சார் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னார், நீங்கள் கேட்டீங்க. சேம் அன்னைக்கு நான் எப்படி செஞ்சு கொடுத்தேனோ அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு. சேம் இதே மாதிரி தான் நம்மளுடைய upvc material இருக்கும். அடுத்து வர SPC மெட்டீரியலும் இந்த மாதிரி தான் லைஃப் இருக்கும். ஒன்ஸ் நம்ம வீட்டுக்கு ஒன்ஸ் ஒரு டைம் தான் செய்ய போகிறோம். அதனால லைஃப் லாங் அது இருக்கணும். லைஃப் லாங் மறுபடியும் என்னை வந்து கூப்பிட்டு நீங்கள் வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லணும். அப்படிதான் என்னுடைய ஒர்க்கும் அப்படி தான் இருக்கும், என்னுடைய மெட்டீரியலும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு இங்கே namakkal ஃபுல்லாக நிறைய இடத்துல வேலை செஞ்சுருக்கேன். சார் நிறைய எனக்கு கான்டாக்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். ரைட்.